om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகப்பெருமான் எதற்காக உன் மீது கோபமாக வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா? எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில நீ காயப்படும் விதமாக, உன் மனசை கஷ்டப்படுத்தும் விதமாக நடந்திருக்குதான். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். உன் எதிர்காலம் நிச்சயம் ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும், நல்லது நடக்கும்னு. ஆனா நீ அதையெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் மறுபடியும் கடந்த காலத்தையே நினைச்சு உன்னை ஏன் வாட்டி வதைத்து வருத்தப்படுகிறாய்? இப்போது என் அருளால ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசா தொடங்கி வைக்க போறேன். இப்போதாவது நான் சொல்றத நல்லா கவனமா கேட்டு மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. ஏன்னா நீ மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கான காலம் வந்துருச்சு. உன்னை தொடர்ந்து வந்த துயரங்கள் அனைத்தும் இன்றோடு விலகி போகும்படி இந்த murugan உனக்காக அருள் செய்ய வந்திருக்கேன். நீ மனசார விரும்பி ஆசைப்பட்ட வாழ்க்கை இப்போது உன்னிடம் வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் நம்பிக்கையாயிருன்னு நான் சொன்னதை மட்டும் நீ அடிக்கடி மறந்து போகிறாய். நீ வச்ச நம்பிக்கைக்காகவே இப்போது உன்னை வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போக வந்திருக்கேன். என் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. என் அருள் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்க போகுது. உறவுகளை நேசிப்பது நல்ல விஷயம். ஆனா அதே சமயம் உன் மனதை காக்கும் அறிவும் அவசியம் அல்லவா? சொந்தக்காரவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா கவலைப்படுறது கஷ்டப்படுறது சரி, அதுக்காக உன் உடம்ப கூட நீ பார்க்காம எதுக்காக மனசளவுல கவலைப்பட்டு வருத்தப்பட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்க? எப்போதும் உன்னை நேசி, உனக்கான நல்லதை செய். யார் யாருக்கு என்ன செய்யணுமோ, மற்றவங்க வாழ்க்கை எப்படி மாற்றணுமோ அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ யாரையும் புண்படுத்தாமல் உன் மரியாதையும் உன் அமைதியையும் உனக்குள்ள காத்துக்க வச்சு கத்துக்கோ. எல்லாரும் எப்போதும் உனக்கு ஆதரவா உனக்கு உண்மையானவங்களா இருக்க மாட்டார்கள் என் செல்வமே. எல்லாருமே அவங்கவங்க வாழ்க்கையை நல்லா வாழணும்னு சுயநலமா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு நிம்மதியா வாழும்போது நீ மட்டும் ஏன் கண்டதையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு உடம்ப கெடுத்துக்கிற? சில பேரு வேணும்னே உன் நல்ல மனசை காயப்படுத்தலாம். ஆனா நீ எப்போதும் உன் பாசத்தையும் கருணையையும் இழக்காதே. நீ உன் மனசை தைரியப்படுத்திக்கோ. நான் எப்போதும் உனக்கு ஆதரவாக உண்மையான தோழனாக தகப்பனாக உன் கூடவே தான் இருக்கேன்றதை உணர்ந்து கொள்ளேன் செல்வமே. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக நான் நடத்தி முடிப்பேன். உன் உள்ளம் உறுதியாக இருந்தா எந்த விஷயமும் யாரும் உன்னை ஜெயிக்க முடியாது. உன்னை நோக்கி உண்மையான மனிதர்களை உன் வாழ்க்கையில நான் வரவழைக்கிறேன். உன்னை வஞ்சிக்கும் சக்திகளிடமிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன் மனபாரத்தை குறைத்து உனக்கு நல்ல புத்தியை கொடுத்து உன் வாழ்க்கையில நீ திறம்பட எல்லா விஷயங்களையும் செஞ்சு ஜெயிக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
நீ யாரையும் நம்பி உன் வாழ்க்கையை வாழ வேணாம். ஏன்னா எல்லாரும் அது அதுக்கான காலகட்டம் வரைக்கும் தான் உன் கூட உனக்கு துணையாக நிற்பாங்க. அது அதற்கான உரிய காலம் வரும்போது எல்லாரும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போக தான் செய்வாங்க. நிழல் கூட, ஏன் உன் நிழலே கூட வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் தானே உன் கூட வருது. அப்படி இருக்கும்போது மற்ற மனிதர்களை ஏன் நீ மிக பெருசாக நம்புற, எதிர்பார்க்கிற, ஏமாந்து போற? எந்த இருட்டிலும் எவ்வளவு கஷ்டத்திலும் இந்த murugan உன் கூட இருப்பேன். என்னுடைய நினைப்பையும் என்னுடைய அருளையும் நீ இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை முழுவதும் உன்னால் எழுந்து நிற்க முடியும். உன்னுடைய முன்னேற்றம் உன் கைகளில் தான் இருக்கு. என் அருளால் உனக்கு ஒளியூட்டி உனக்கான நல்ல பாதையை நான் அமைச்சு கொடுப்பேன். உன்னுடைய எண்ணங்கள் தினமும் மாறிக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய எண்ணங்கள் மூலமாகவே உன்னை பக்குவப்படுத்தி உன்னை சமநிலைக்கு சந்தோஷத்துக்கு அழைச்சிட்டு போக வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் எல்லாரிடமும் அன்பாக இரு. எது மாறினாலும் யார் மாறினாலும் நீ மாற வேண்டாம். எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சு உன்னை உயர்த்த வேண்டியது என்னுடைய கடமை என் செல்வமே. நீ இன்னும் உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வருவ. உன் வாழ்க்கையில உன்னை வலிமையாக்கி உனக்கான விஷயங்களை நன்மையாக நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். உன் வாழ்க்கையவே நீ ஒரு புது கோணத்துல பார்க்க போற என் செல்வமே. இதற்கு முன்பாக உனக்கு இருந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க தெரியாமல் போராடினாயல்லவா? இப்போது எது வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் பக்குவத்துக்கு வந்துட்ட. கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். முன்பெல்லாம் எதுக்கெடுத்தாலும் அழுத நீ இப்போது ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்க ஆரம்பிச்சுட்டு தானே? இன்னும் இன்னும் உன்னை நீயே தட்டி கொடுத்து உனக்கு ஆறுதலும் தைரியமும் சொல்லி உன் வாழ்க்கையை நன்றாக வாழ தயாராகு. உன் மனசு என்ன சொல்லுதுன்னா, முருகா நீ சொல்றதெல்லாம் எனக்கு கேட்கும்போது ஆறுதலாக தான் இருக்கு. ஆனால் வாழ்க்கையில தினமும் சிக்கல்களும் பிரச்சனையும் அப்படியே இருக்கேன்னு தானே நீ யோசிக்கிற. ஆறுதல் சொல்வதோட நான் அமைதியாக இருந்துட மாட்டேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில அனைத்தையும் நான் சரி செய்வேன். உன் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதுதான். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, அதை விட்டுட்டு எனக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நீயாகவே யோசிக்க வேண்டாம். எல்லாரும் எப்படி பிரச்சனைகளை எதிர்கொண்டு கடந்து வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முயற்சி செய்கிறாங்களோ அதே போலதான் நீயும் அனைத்தையும் கடந்து வர வேண்டும். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பதால இனி எல்லாமே சரியாகவே உன் வாழ்க்கையில நடக்கும். உன் இதயத்தில் மொழியாக நான் இருந்து நீ எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை உனக்கு சொல்லித்தரேன். நீ செய்த நன்மைகள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு நீ செஞ்ச உதவிகளையெல்லாம் ஏத்துக்கிட்டு உனக்கு தீமை செய்தவர்களும் கெடுதல் செய்தவர்களும் கண்டிப்பா அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பாங்க. உன் நம்பிக்கையும் பாசத்தையும் பயன்படுத்திக்கிட்டு உன் அன்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என உன்னை ஏமாற்றியவர்கள், நீ நம்பியதெல்லாம் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள் கண்டிப்பாக அதற்குரிய பலனை அனுபவிப்பாங்க என் செல்வமே.
அவர்களின் பிறவி குணமே அதுவாக இருப்பதால் தான் அவர்கள் எல்லாருக்கும் கெடுதலை செஞ்சுக்கிட்டு கெட்டவங்களா இருந்துக்கிட்டு இப்போ வாழ்க்கையில கஷ்டப்படவும் போறாங்க. ஆனா உன் வாழ்க்கையில அளவற்ற மகிழ்ச்சிகளை நீ இழந்திருந்தாலும் எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கிற. அதற்கு உரிய பலனாக இனிமே உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருமேன் செல்வமே. உன் உடம்பு, மனசு, ஆன்மான்னு அனைத்தையும் பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமைதான். நீ தான் எப்பவும் உன் மனசை சந்தோஷமா வச்சுக்கணும். உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை. நீ எப்போதுமே சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பதை பார்க்கவே நான் ஆசைப்படுறேன். என் அருளால கண்டிப்பா உனக்கு அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கையையும் நான் அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்களா இருக்குன்னு நீ என் கோவிலுக்கு கூட வராமல் இருக்காதே. என்னுடைய வேலையும் என்னுடைய காலையும் நீ பிடித்து கொண்டால் மட்டும்தான் இப்போது இருக்கும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்ம வினைகளிலிருந்தும் உன்னால தப்பிக்க முடியும். முதல்ல உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாத்துறதுக்காகவே உனக்கு தெய்வ பலத்தை கொடுக்க போறேன். நீ எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னிடமிருந்து எதிரிகளும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்களும் விலகி போவாங்க. அது மட்டுமல்ல, உனக்கு கெடுதல் செஞ்சவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட போறாங்கன்றத உன் கண்ணுக்கு முன்பாகவே நான் காட்ட போறேன். நீ என்ன நினைச்சியோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த நாளின் இரவோடு இரவாக உனக்கான எல்லா இன்னல்களையும் போக்கி இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்த காரியங்களில் எல்லாம் தடைகள் வந்தாலும் அந்த தடையை தாண்டி உனக்கான சந்தோஷத்தை நான் தருவேன். உன் வாழ்க்கையில மன திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லா விஷயங்களிலும் இனி எந்த தடையும் வராம அனைத்தையும் சிறப்பாக உனக்கு நடத்தி தரப்போறேன். நீயும் மன வலிமையோட வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கான செயல்களை செய்ய ஆரம்பி. தினமும் இரவு தூக்கம் வராம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. பொறுமையோடு தாங்கி நிற்கும் உனக்கு எப்போதும் நான் துணையாக இருப்பேன். மன அமைதியோட நீ அனைத்தையும் கடந்து வர தயாராகு. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல வழிகள் பிறக்கும். சோர்வு உன்னை சோதித்தாலும் என் அருள் உன்னை தாங்கி என் மேல நம்பிக்கை வச்சிருக்க உனக்காகவே நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் என் செல்வமே.